அக்டோபர் 8 சென்னையில இருந்து 75 கிலோமீட்டர் தொலைவுல உள்ள திருக்கழுக்குன்றத்துல ஒரு கூட்டம் நடந்துச்சு. திமுக பொருளாளராக இருந்த MG Ramachandran அவர்கள் பங்கேற்ற நகர, வட்ட, மாவட்ட அளவிலான கட்சி செயலாளர்கள் கூட்டம். அந்த கூட்டத்துல அறிஞர் அண்ணாவோட மறைவுக்கு அப்புறமா திமுகவுல ஊழல் வளர்ந்துடுச்சு, திமுக அதோட கொள்கைகளை மறந்துடுச்சு அப்படின்னு எம்ஜிஆர் குற்றம் சாட்டினாரு. அந்த கூட்டத்துல திமுக நிர்வாகிகள் அவங்களோட சொத்து கணக்க மக்களுக்கு வெளிப்படையா காட்டணும் அப்படின்னு கட்சியோட பொருளாளர் அப்படிங்கிற முறையில எம்ஜிஆர் அறிவுறுத்தினார். திமுகவோட தலைமை பொறுப்புல இருந்த கருணாநிதியால அதை பொறுத்து கொள்ள முடியல. திமுகவுல இருந்த 31 பொதுக்குழு உறுப்பினர்கள்ல 26 பேர் ஆதரவோட எம்ஜிஆர சஸ்பெண்ட் செய்யறதா அறிவிச்சாரு கருணாநிதி. ஊழலுக்கு எதிரா நேர்மைய நிரூபிப்பது மட்டும்தான் என்னோட நோக்கம் அப்படின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அறிவிச்சாரு. திமுகவுல இருந்து வெளியேற்றப்பட்ட எம்ஜிஆருக்கு அவரோட ஆதரவாளர்கள் அசைக்க முடியாத அளவுக்கு விசுவாசத்தை காட்டினாங்க. பெரியார், CN Annadurai இவங்களோட பாதையில 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி அதிமுக அப்படிங்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தை எம்ஜிஆர் உருவாக்கினார். தமிழ்நாட்டு மக்களோட நலனுக்காக ஏழைகள், பெண்கள், மாணவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர் உட்பட சமூகத்துல பலரோட நலத்தை இலக்கா வச்சு அதிமுக தொடங்கப்பட்டுச்சு. 1976ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கோவையில நடந்த கூட்டத்துல அதிமுக அப்படிங்கிற பெயரோட அனைத்திந்தியா அப்படிங்கிற ஒட்டு சேர்க்கப்பட்டுச்சு. அன்னையில இருந்து அது அஇஅதிமுக அப்படின்னு அழைக்கப்பட்டது. முதல் தேர்தல் 1977. போட்டியிட்ட 234 தொகுதிகள்ல 130 தொகுதிகள்ல வெற்றி பெற்று அந்த தேர்தலை ஜெயிச்சாங்க. இரண்டாவது தேர்தல் 1980. போட்டியிட்ட 234 தொகுதிகள்ல 129 கைப்பற்றி அந்த தேர்தலையும் ஜெயிச்சாங்க. மூன்றாவது தேர்தல் 1984. போட்டியிட்ட 234 தொகுதிகள்ல 132 கைப்பற்றி அந்த தேர்தலையும் ஜெயிச்சாங்க. அஇஅதிமுக அப்படிங்கிற பேர் இயக்கம் தமிழ்நாடு சட்டமன்றத்துல 7 முறை பெரும்பான்மை பெற்றது. தமிழ்நாட்டோட வரலாற்றுல தமிழக மக்களோட காவலனா நலன் காக்கும் மிக மிக வெற்றிகரமான கட்சி அஇஅதிமுக தான். தமிழகத்தோட அரசியல் வரலாற்றுல 30 ஆண்டுகளுக்கும் மேலா ஆளும் கட்சியா இருந்த பெருமைக்குரிய முதன்மையான சக்தி அஇஅதிமுக தான். அது ஒரு மரபு.